Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து உங்ககிட்ட இதை பற்றி ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, நான் இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு வீடியோவில் தொடர்ந்து பைசாவை எப்படி சேர்க்கணும், நகை எப்படி வாங்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா. அதில் ஒருத்தவங்க கேட்டாங்க, வருஷா வருஷம் வந்து ஏதாச்சும் ஒரு சின்ன தங்கமாவது வீட்டில் வாங்கணும், எங்கள் வீட்டில் வந்து பொட்டு தங்கம் கூட சேர மாட்டேங்குது, ஒரு பத்தாயிரரூபா வீட்டில் இருந்தாலே அடுத்து உடனே ஏதாச்சும் ஒரு கடன் பிரச்சனை வருது, கொஞ்சமாவது தங்கம் வாங்குறதுக்கு நம்ம மண்டை வந்து வேலை செய்யணும், ஏதாச்சும் ஐடியா சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னா தங்கம் பிடிக்காத ஆளே இருக்க மாட்டாங்க. நம்மளும் எப்படா எல்லோரும் வாங்குறாங்களே, நம்ம வந்து தங்கம் வாங்க மாட்டேங்கிறோமே அப்படின்னு ஃபீல் பண்ணிகிட்டே இருப்போம் பார்த்தீங்களா. அந்த அப்போ அப்படிப்பட்டவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரியா? நான் பேசுகிறதுல கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச கண்டென்ட்டாக தான் இருக்கும். மறக்காமல் லைக் போட்டு வீடியோ பார்க்குறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, கண்டிப்பாக தங்கம் இல்லைன்னு அன்றைக்கி ஒரு பையன் நம்மளை மதிக்க மாட்டாங்க. அதுவும் அழகி கூட நம்மளை மதிப்பா, கிழவி நம்மளை மதிக்க மாட்டா அப்படிங்கிற மாதிரி தான் நான் முன்னாடியே ஒரு இதில் சொல்லியிருப்பேன். எங்கள் ஊரில் இந்த பெருசுங்க தொல்லை தாங்க முடியாது. ஒரு கல்யாண வீட்டுக்கு கவரிங் நகையை போட்டால் உண்மையாகவே மேலேயும் கீழேயும் தான் பார்ப்பாங்க. பார்த்துட்டு கிட்ட வந்து கூட டைரெக்டாக கேட்பாங்க, நகை புதுசாக இருக்குது, புருஷன் எத்தனை பவுனில் வாங்கி தந்தான் அப்படின்னு. அப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டில் ஒரு கடன் இருக்கும், அந்த கடனை அடைக்கிறதுக்காக தான் இருக்க தங்க நகையை கொண்டு அடகு வச்சுருப்போம், அப்படி இல்லைன்னா விற்றுருப்போம். அதான் நான் வந்து ரொம்ப இந்த கல்யாண வீட்டுக்கெலாம் போகிறதுக்கு விரும்ப மாட்டேன். என்ன இந்த அங்கே போனால் கல்யாண வீட்டுக்காரவங்க கூட நம்மளை நல்லா தான் வாங்க வாங்கன்னு சொல்லுவாங்க. அங்கே போய் ஏதாச்சும் ஒரு சேரில் இருந்துட்டோம் அப்படின்னா அந்த கிழவிங்க தொல்லை தாங்க முடியாது, கஷ்டமாக இருக்கும். அதனாலேயே லைஃப்பில் வந்து ஏதாச்சும் நம்மளால் முடிஞ்ச அளவு கொஞ்சம் கொஞ்சமாக நகையை சேர்த்துறணும். நம்ம போடாட்டு கூட நம்ம பிள்ளைங்களாவது அவங்க வளர்ந்து வரக்கூடிய பக்குவத்தில் அந்தந்த காலத்தில் நகை வந்து போட்டிருக்கணும் அப்படின்னு எனக்கே தோணும். என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க, சரியா? அப்போது நம்ம என்ன பண்ணணும் முதல்லன்னா, நம்ம மண்டையை கொஞ்சம் தட்டி விடணும். இந்த வருஷம் ஆறு மாதத்தில் நம்ம எப்படியாவது ஒரு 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 பவுனாவது வாங்கிடணும் அப்படின்னு. ஏன்னா அஞ்சு பவுனு பத்து பவுன்னா நம்ம பெரிய அப்படக்கிற குடும்பம்லாம் கிடையாது. அன்றாட வருமானம், அதாவது ஒரு சில பேருக்கு த தினமும் வேலைக்கு போய் இப்போ கொத்தனார் கையாள்னா தினமும் சம்பளம் கொடுப்பாங்க. ஒரு சில பேருக்கு வார வாரம் ஒரு ஐயாயிரரூவா கிடைக்கும். அந்த மாதிரி எப்படி தான் கூட்டி கழித்து பார்த்தாலும் இருபதாயிரத்தில் தான் நிற்கும், சரியா? நானும் உங்கள் இனமடா, ஏன்னா நான் அதனால தான் வீடியோவில் பேசிக்கிட்டு இருக்கேன். அப்படிங்கும்போது அந்த இருபதாயிரத்தை வச்சு எந்த மாதிரி நகை வாங்கலாமா வாங்க முடியாதா அப்படின்னே நம்ம குழம்பிக்கிட்டே இருப்போம். கண்டிப்பாக வாங்கலாம். நம்ம மண்டையை செட் பண்ணிக்கோங்க. முதல்ல டார்கெட் வைக்கணும். இந்த வாட்டி நான் வந்து ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே எப்படியாவது வாங்குவேன் அப்படின்னு. இல்லை உங்களுக்கு ஆறு மாதம் வரைக்கும் உங்கள் கையில் பைசா இருந்து செலவழிஞ்சிரும் அப்படின்னா நீங்கள் வந்து மாதம் மாதம் ஒரு கிராம்லேருந்து ரெண்டு கிராம் அந்த ரேஞ்சில் நம்ம வாங்கலாம். ஏன்னா நம்ம வீட்டில் தான் இருபதாயிரம் அந்த மாதிரி அந்த ரே பதினையாயிரத்துலேருந்து இருபதாயிரம் கண்டிப்பாக குறைஞ்ச வருமான வீட்லேயும் இவ்வளோ ரூபா வரும், சரியா?
உண்மையாக சேமித்தா நம்ம வந்து இவ்வளோ பைசா வந்து சம்பாதிக்கலாம். அதே அதிக வருமானம் மாதம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம்லாம் வரும் பார்த்தீங்களா, அவங்க வந்து மாதம் அரை பவுன் அந்த ரேஞ்சில் எடுக்கிற மாதிரி இருக்கும். நான் அவங்களுக்காக இந்த வீடியோ பேசலை, குறைஞ்ச வருமானத்தில் உள்ளவங்களுக்காக பேசுகிறேன், சரியா? அப்போது ஆறு மாதத்துக்கு ஒருக்கா எடுக்காமல் மாதம் மாதம் எப்படி நம்ம ஒரு கிராம் எடுக்கலாம் அந்த மாதிரி ஐடியா வந்து நான் வந்து ஒரு பத்து ஐடியா சொல்லி தரேன். பிடிச்சிருந்தேன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும், ஓகேவா? இப்போது ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தினமும் இப்போ ஒரு பெரிய உண்டியல் டப்பா எடுத்துக்கிடுங்க, இல்லை பெரிய மணி பர்ஸோ ஏதாச்சும் ஒன்று நம்ம புருஷனுக்கு தெரியக்கூடாது. நூற்றில் ஒரு முப்பது சதவீதம் புருஷன் வந்து பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. சரி நம்ம பொண்டாட்டி ஏதோ சேர்க்குறா சேர்த்துட்டு போட்டு அப்படின்னு. ஆனால் நிறைய எல்லார் புருஷனும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. நம்ம ஒரு இடத்துல ஒரு நூறுரூவாயை வச்சா பத்து செகண்டில் அந்த நூறுரூவா எங்கே தான் பறந்து போகுமோ தெரியாது, எடுத்துகிட்டு ஓடிடுவாங்க. கேட்டால் பெட்ரோல் போடணும், எனக்கு அதை வாங்கணும் இதை வாங்கணும். வீட்டில் இருக்க நம்மளை பார்த்தா மனுஷியாகவே மதிக்க மாட்டாங்க. அவங்க மட்டும் வெளியில் போயிட்டு ஆறு இடத்துல டீ காப்பி வடை எல்லாம் தின்னுட்டு வருவாங்க. அந்த பைசாவை நம்ம ஆம்பளைங்க நம்ம வீட்டு ஆம்பளைங்க சேர்த்தா கூட அதிலே ஒரு அமௌண்ட்டு சேர்த்துடலாம். ஆனால் நம்ம கடுகளவு சேர்க்குறதையும் களவாண்டுட்டு ஓடிடுவாங்க பார்த்தீங்களா. அப்போந்தான் வரோம் பாருங்க ஒரு வயித்தெரிச்சல், எதையாவது சப்பாத்தி கட்டை தூக்கி அடிச்சிடலாமான்னு. வேறு என்ன செய்கிறது? அதனால ஓட்டவாய் மாதிரி இருக்கக்கூடாது, சரியா? யார் நம்ம தான் பொம்பளைங்க, நம்ம ஓட்டவாய் மாதிரியும் இருக்கக்கூடாது. எப்படி இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் காரசுரமாக இருக்கணும். ஓட்டவாய்னா என்னென்னா, ஏங்க நான் வந்து போன மாதம் நீங்கள் சம்பளம் தந்தியெல்லாம் அதில் ஒரு ஐயாயிரரூவா சேர்த்துருக்கேன், ஒரு ரெண்டாயிரரூவா சேர்த்துருக்கேன் அப்படின்னு நம்ம வந்து நம்ம புருஷனோட குவார்ட்டருக்கு நம்ம வந்து ஊறுகாயாக இருக்கக்கூடாது. எதுக்கு நம்ம நம்மளே ஊறுகாயை தூக்கி வாயில் கொண்டு கொடுத்த மாதிரி ஆயிரும். நம்மகிட்ட ஐயாயிரரூவா இருக்குன்னா நம்ம வீட்டு மனுஷன் மாதிரி அஞ்சு நாள் வேலைக்கு லீவு போட்டுருவாங்க. ஸோ எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணணும். முதல்ல நகை சேர்க்குறோமோ பணம் சேர்க்குறோமோ இந்த ரெண்டு சேர்க்குறதா இருந்தால் வீட்டுக்குள்ளே ஒரு ரகசியத்தை காத்துக்கிடணும். ஆனால் ஒரு பெண் நினச்சா கண்டிப்பாக ரகசியம் வந்து காக்கப்படும், ஓகேவா? என் வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாருமே சீக்ரெட்டை மெயின்டைன் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பெரிய உண்டியல் எடுத்துக்கிடலாமா? உண்டியலில் வந்து தினமும் ஒரு அமௌண்ட்டு, இந்த உங்கள் புருஷனுக்கு தினமும் வருமானம் அப்படின்னா இப்போ டெய்லி வருமானமாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நான் தினமும் என் உண்டியலில் வந்து என் புருஷனுக்கு ஒரு எண்ணூறுரூவா வருமானம்னா நான் ஐநூறுரூவாயை தூக்கி உள்ளே போட்டுருவேன். மீதி இருக்க முந்நூறுரூவாயில் காலையிலேருந்து ராத்திரி வர எப்படியாவது சமாளிக்கணும் அப்படின்னு நினைக்கணும். பெரிய அமௌண்ட்டு தான். அப்படி நீங்கள் போட்டாலே ஒரு மாதம் ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா போட்டால் ஒரு மாதம் உங்கள் உண்டியல் எவ்வளோ இருக்கும்? பன்னிரெண்டாயிரரூவா கூட இருக்கும், சரியா? அதை வந்து டெய்லி மணி சேவிங்ஸ் சேலஞ்ச் அப்படின்னு அதில் ஒரு சின்ன பேப்பரில் எழுதி வச்சிடணும். அதை தமிழில் எழுதுறதா இருந்தால் அன்றாட என்னுடைய சேமிப்பு அப்படின்னு எழுதி வச்சிருங்க. அப்படி சேர்க்க சேர்க்க நம்மளுக்கே அது ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். பீரோவில் இல்லை கபோர்டில் எங்கேயாவது சேலை எடுக்கக்குள்ளே அந்த உண்டியல் ஒதுக்கி அப்படி வச்சிடணும். உண்டியல் வந்து திறக்கிற மாதிரி உண்டியல் வாங்காதீங்க, கொஞ்சம் மண்பான உண்டியல் மாதிரி வாங்கிக்கிடுங்க. ஒரு தடவை தான் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கணும், அது உடச்சி எடுக்கிற மாதிரி தான் இருக்கணும். எடுக்கும்போது பல்காக எடுக்கணும், சரியா?
ரெண்டாவது பார்த்திங்கன்னா, இல்லை வீட்டுக்குள்ளே வச்சா நம்ம புருஷன் களவாணி களவாண்டுறாரே அப்படின்னு நினச்சா நகை கடைக்கு போங்க. நகை தானே நம்ம எடுக்கணும் அப்படின்னு இந்த வீடியோ ஃபுல்லாக பேசுகிறேன். அப்போ நகை கடையில் போய் நீங்கள் வந்து எத்தனை சீட்டு போடுவீங்களோ போட்டுக்கோங்க. இல்லை ஒரே சீட்டில் நான் மாதம் மாதம் வந்து தினமும் வராமல் மாதத்தில் ஒரு நாள் வந்து ஐயாயிரரூவா கட்டுவேன், ஐயாயிரம் பத்தாயிரம் கட்டுவேன் அப்படின்னா தாராளமாக போடுங்க. அந்த நகைச்சீட்டு வந்து பன்னிரெண்டு மாதம் நம்ம கட்ட வேண்டியது வராது. பதினோரு மாதம் கட்டணும், பன்னிரெண்டாவது மாதம் நம்ம நகை எடுக்கிற மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும். நம்ம வந்து ஒரு வருஷத்தில் ஆ ஒரு லட்சம் சேர்த்துட்டோமா, ரெண்டு லட்சம் சேர்த்துட்டோமா, நகை எடுக்க போகிறோம் அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும். மூணாவது பார்த்திங்கன்னா, இல்லை நகை சீட்டும் போட இஷ்டம் இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டில் பைசாவாக சேர்த்து வச்சுருந்தா புருஷன் கண்டுபிடிப்பாருன்னா போய் தங்க காயின் வாங்கிட்டு வந்துடுங்க. காயின் வந்து குட்டி குட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை ஏதாவது குட்டியாக ஒரு சின்ன பர்ஸில் இல்லைன்னா சின்ன நகை டப்பாவில் சேர்த்து சேர்த்து எதுலையாவது வச்சுக்கணும். அந்த காயின் வந்து ஒரு கிராம் ரெண்டு கிராம்லேருந்தே ஆரம்பிக்கும், மில்லி கிராம் சைஸ்லேருந்து கூட ஸ்டார்ட் ஆகும். அப்போ நம்மளால் முடிஞ்சதை நம்ம வீட்டு வருமானத்துக்கு தக்க அந்த கோல்டு காயினை போய் வாங்கிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் வந்து வருஷத்தில் ஒருக்கா அக்ஷய திருதியை வரும் பார்த்தீங்களா, அந்த பணக்காரவங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், வருஷத்தில் ஒருக்கா எப்படியாவது போய் ஒரு அஞ்சு பவுன் பத்து பவுன் நகை எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அப்போ நம்மளும் அந்த பழக்கத்தை உண்டாக்கணும். அஞ்சு பவுன் பத்து பவுன் வேண்டாம், அரை கிராம் மோதிரமாவது நான் எடுக்கணும், அந்த கோல்டு காயினாவது வாங்கணும்னு. அந்த நாள் வந்து ரொம்ப விசேஷமான நாள். அதனால் அந்த அக்ஷய திருதி அன்னைக்கு கண்டிப்பாக அது விசேஷமான நாள்னால் எதுக்குன்னா, அந்த நாள் எல்லாரும் ஆர்வப்பட்டு நகை எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுவே அந்த நாளை நமக்கு மதிப்பு கூட்டி கொடுக்குது. நம்மளப்ப அந்த நாளில் கண்டிப்பாக வாங்கணும்னு மண்டையில் செட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வருஷத்தில் ஒருக்கா பிறந்த நாள் வருது. பிறந்த நாள் யாருக்கு வரும்? நமக்கு வரும், நம்ம பிள்ளை குட்டிக்கு வரும், புருஷனுக்கு வரும். அப்போ நம்ம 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 புருஷன் நம்ம பிள்ளை குட்டி இந்த நாலு பேருக்கும் பிறந்த நாள். வேறு உங்களுக்கும் உங்கள் புருஷனுக்கும் கல்யாண நாள் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு துணியை எடுத்து கொடுத்தேன், ஒரு கேக்கை வாங்கினேன் அப்படிங்கிறத விட கேக் வந்து பிள்ளைங்களுக்கு வாங்கிக்கோங்க. நம்ம ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு கிராம் ரெண்டு கிராமில் ஒரு அரை பவுனில் வருஷத்தில் ஒரு நாள் பார்த்திங்களா, அப்போ வந்து தங்கம் வாங்கி கிஃப்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம புருஷங்கையில் ஒரு குடி குடிக்கா குடிக்காத புருஷனாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக மோதிரம் வாங்கி கொடுங்க. நமக்காக தான் வருஷம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய ஜீவன் அது. என்ன தான் நம்மளை திட்டுனாலும் நமக்காக தானே அவர் உழைக்கிறாரு. அப்போ அவருக்கு அவரோட க பைசாவை நம்ம கையில் தான் தாராரு. அப்படிங்கும்போது அந்த ரூபாயை நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் அவருக்கு ஏதாச்சும் கிஃப்ட்டு கொடுக்கலாம், குட்டியாக பிரேஸ்லெட் வாங்கி கொடுங்க. அப்படிங்கும்போது அவருக்கு கொடுக்கும்போது அவர் என்ன தினமும் வேலைக்காக போயிட்டு போ போட்டுட்டு போவார்? இல்லைல்ல, வீட்டில் தான் இருக்கோம். அப்போ நம்ம வீட்டில் அது ஒரு சேவிங்ஸு, நகை வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்காக தான் சொல்கிறேன். பிறந்த நாள் கல்யாண நாள் வந்தால் இனிமேல் தங்கம் வாங்கி கொடுங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீபாவளி போனஸ் கொடுப்பாங்க. அது எப்போ வரும்? வருஷத்தில் ஒருக்கா. நான் சொல்கிறது வருஷத்தில் ஒருக்கா நகை எடுக்கிறதுக்கு அது எந்தெந்த நாட்களில் வாங்கலாம் அப்படின்னு. தீபாவளி போனஸ் வருமா? ஒரு சில கம்பெனியில் இப்போ இருபதாயிரம் சம்பளம் வாங்குறவங்களுக்கு இருபதாயிரம் தீபாவளி போனஸே கொடுத்துருவாங்க. அப்போ என்ன செய்யணும்? அந்த மாதம் சம்பளத்தையும் தீபாவளி போனஸையும் அப்படியே செலவழிக்காமல் கொண்டு போய் அரை பவுனாக வாங்கிட்டு வந்துடணும். நிறைய பேர் தீபாவளி போனஸை வாங்கி சிவகாசியில் போய் ஒட்டு மொத்தமாக வெடியை வாங்கிட்டு வந்துடுவாங்க. அந்த பழக்கம்லாம் தப்பு, அப்படி செய்யக்கூடாது. ஓகேவா? இனிமேல் வந்து நீங்கள் வந்து தீபாவளி போனஸ் போட்டுச்சு அப்படின்னா நகை தான் வாங்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாரச்சீட்டு போடுங்க. வாரச்சீட்டு வந்து ஐ ஐநூறுரூவாலேருந்து ஆயிரரூவா வரை உங்கள் ஊரில் இருந்துச்சுன்னா அதை போடுங்க. அப்படி இல்லைன்னா இலைச்சீட்டு போடுங்க. மகளிர் சுய உதவிக்குழுவில் சேருங்க. அப்படி இல்லையா உங்களுக்கு வந்து நகை கடையும் உங்கள் ஊரில் இல்லைன்னா நம்ம ப்ளே ஸ்டோருக்கு போங்க. ப்ளே ஸ்டோர்னால் தெரியுமா? மொபைலில் இருக்குமே ப்ளே ஸ்டோர். அதில் போய் இந்த டிஜி கோல்டு ஆப்புன்னு உண்டு. அதில் எது நல்ல ஆப்புன்னு நாலு பேர்கிட்ட கேட்டுட்டு அதில் ரூபா வந்து நம்ம ஜிபே பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் பணத்தை சேமித்து நகை வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் முடிஞ்ச அளவு நம்ம ஊரில் இல்லைன்னா பக்கத்து ஊரில் எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க ஒரு நகை கடை வச்சுருந்தாங்க அப்படின்னா அதில் போய் சேர்றது பெஸ்ட்டு. சரியா? கண்டிப்பாக வந்து எல்லாருமே நகை வந்து வாங்க தான் செய்யணும் மக்களே. இல்லைன்னு வைங்களேன், இனி உள்ள காலத்தில் நமக்கு மதிப்பே இருக்காது. நம்ம கல்யாணம் ஆகி நம்ம வீட் ஒரு வீடு இல்லை, ஒரு நிலம் இல்லை, வாடகை வீடு கொடுக்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் தான் நம்ம நம்ம அம்மா அப்பா போட்டுட்டு வந்த நகையை விற்றுருப்போம், அடகு வச்சுருப்போம். நம்ம போட்டு பார்க்க வேண்டிய வயசில் போட்டு ஆட்டியிருக்க மாட்டோம். அப்போ அந்த கஷ்டம் நம்ம பிள்ளைங்களுக்கு வரக்கூடாதுன்னு இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். அது தப்பே கிடையாது. அப்போ நம்ம பிள்ளைங்களாவது போகிற இடத்துல நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம பிள்ளைங்கள நினச்சி பார்த்துட்டு இப்போவே கொஞ்சம் கொஞ்சம் நகை சேருங்கண்ணா. ஏன்னா ஒரு பவுன் வந்து ஒரு லட்சம் ரூபாய் இப்போ இருக்க ரேட்டுக்கு. என்ன நாலு வருஷம் போச்சுன்னா ஒரு பவுன் அஞ்சு லட்சத்தில் வந்து நிற்கும். அன்னைக்கு பே பேன்னு முழிக்கக்கூடாது. ஓகேவா? என்ன என்னோடய வீடியோலாம் பிடிச்சிருக்கா? நான் வந்து உங்களுக்காக தான் இவ்வளோ நேரம் இந்த கண்டென்ட்டை பொறுமையாக இருந்து பேசியிருக்கேன். பார்த்துட்டு மறக்காமல் லைக் போட்டு போங்க. அடுத்த வீடியோவில் சூப்பரான தகவலோட வாரேன். டாட்டா, பாய்.